நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம், மத்தேயு ஆறாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளில் பரமண்டல ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த செய்தியில் தனிப்பட்ட ஒவ்வொருவர் மனிதன் வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தம் எப்படி நிறைவேற வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எது தேவ சித்தம் என்பதை குறித்து ஆராய்ந்து அறிந்து கொள்வோம். தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும், அதை எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளைக்கு பெயர் வைப்பது முதல் பள்ளியில் சேர்ப்பது, அதனுடைய படிப்பு விஷயங்கள், வேலைக்கு செல்வது, இப்போ திருமண காரியங்கள் போன்ற எல்லா விஷயத்திலையும் தேவ சித்தத்தை கேட்டு ஜெபித்து வேதத்தை தியானித்து அதன்படி செய்ய வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரிடத்தில் தேவ சித்தத்தை தெரிந்து கொள்ளலாம். சரி, எப்படி தேவ சித்தத்தை தெரிந்து கொள்வது? எல்லா கிறிஸ்தவர்களும் தேவ சித்தத்தை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டும் என்று நினைத்தாலும் அதை எப்படி செய்வது, எப்படி கர்த்தரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது? கர்த்தர் நம்மோடு பேசுவாரா? சிலர் கர்த்தர் நம்மோடு பேசுவார் என்பதை நம்ப கூட ஆயத்தமாய் இருப்பதில்லை. இது மிகவும் தவறு. பேசும் தெய்வம் நம்ம ஆண்டவர். ஆதியிலே அவருடைய வார்த்தையினால் தான் சர்வ சிருஷ்டியும் உருவாகி இருக்கிறது. அவரை பேச முடியாதவர் என்று நினைக்க கூடாது, மிகவும் தவறு. அது மட்டுமல்ல, அவர் நம்மிடம் பேச மாட்டார் என்று நினைக்க கூடாது. ஏனென்றால் எல்லோரும் அவருடைய பிள்ளைகள். அதை நாம் முடிவு செய்ய நமக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தர் என்னோடு பேச மாட்டார் என்று எப்படி சொல்வது? எதை வைத்து சொல்வது? வசனம் ஏதாவது எங்காவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா? கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக கர்த்தர் நம்மோடு பேசுவார். நாம் தான் காதுகளை மூடிக்கொள்கிறோம், நம் இருதயத்தை திறப்பதில்லை. நம்மிடத்திலே தான் பிரச்சனை இருக்கிறது. சரி, கர்த்தரை கர்த்தருடைய சித்தத்தை கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு எப்படி தெரிந்து கொள்வது என்பதை இந்த செய்தியில் நாம் பார்க்கலாம். எப்படி நான் கர்த்தருடைய சித்தத்தை தெரிந்து கொள்வது? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு காரியம் நடைபெற வேண்டும், அதை நான் எப்படி செய்வது என்றால், முதல் முதல் ஆய் இதுவரை எனக்கு அப்படி கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து பழக்கம் இல்லை. நான் யாரிடம் போய், எந்த தீர்க்கதரிசியிடம் போய் கேட்பது, நான் யாரிடம் போய் பேசுவது என்ற கேள்வி இருக்குமானால் எங்கேயும் போக தேவையில்லை. முடிந்தால் நம்மால் சந்தித்து தீர்க்கதரிசிகளை சந்தித்து அவர்களிடம் கேட்டு ஆலோசனை பெறலாம், தவறில்லை.
ஒருவேளை நாமாகவே அதை செய்வது நாமாகவே அதை செய்வது மிகவும் நல்லது. ஏனெனில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பழகி கொள்ளலாம். கர்த்தருடன் பேசவும் கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு தனிப்பட்ட நேரடியாக கேட்டு பெறுவது என்பது மிகவும் நன்மையாக இருக்கும். அது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். கர்த்தருடன் இணைவதற்கும் நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் அது மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். அதை ஆரம்பத்தில் எப்படி நாம் சரியாக செய்வது என்பதை குறித்து பார்க்கலாம். கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிறார். அவர் நம்மோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் பேச வந்தாலும் நமக்கு புரிவதில்லை. காரணம், நம்முடைய பாவங்கள், நம்முடைய அறியாமை நம் இருதயத்தில் இருப்பதுதான். கர்த்தருடைய குரலை கேட்க வேண்டும் என்றாலும், நாம் அவரிடம் பேச வேண்டும் என்றாலும், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் நம்மால் பேச முடியும் என்று விசுவாசிக்க வேண்டும். அதை நம்ப வேண்டும், அதை விரும்ப வேண்டும். இந்த இரண்டு காரியங்கள் தான் முதலில் அடிப்படை தேவை. கர்த்தர் நம்மோடு பேசுவார் என்று நம்ப வேண்டும். இரண்டாவது, அவரிடம் பேச வேண்டும் என்கிற விருப்பம் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால் நிச்சயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரோடு பேச முடியும். இது ஒரு பெரிய வித்தையெல்லாம் எதுவும் இல்லை. நாம் மனதால் விரும்பினால் கர்த்தர் நம்மோடு பேசுவார். இதில் ஆரம்பத்தில் நாம் எப்படி செய்யலாம் என்றால், நம்மால் ஆவியில் நிரம்பி அதை பெற்றுக்கொள்ள தெரியாத நிலையில், ஆவிக்குரிய அனுபவங்களை நம்மால் பெற முடியாத பெற தெரியாத நிலையில் இருப்போமானால், முதலில் உங்களுடைய தேவைகளை ஜெபத்தில் வையுங்கள். கர்த்தரிடத்தில் விண்ணப்ப ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, எனக்கு இப்படி ஒரு காரியம் நடைபெற நடைபெற வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், எது உம்முடைய சித்தம் என்று ஜெபித்துவிட்டு வேதாகமத்தை எடுத்து ஒரு வசனத்தை, அதாவது நீங்களாக தெரிந்தெடுக்காமல் வேதாகமத்தை திறந்து, கர்த்தாவே வேத வசனங்கள் மூலியமாக எனக்கு உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தும் என்று ஆரம்பத்தில் நாம் இப்படி கேட்கலாம். அப்படி கேட்டு ஜெபித்து விட்டு நாம் வேத வஸ் வேதாகமத்தை எடுத்து திறந்து உங்கள் கண்களில் படுகிற முதல் வசனத்தை படியுங்கள். உங்கள் இருதயத்தில் நீங்கள் வைத்திருந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். இது மிக சுலபமான, ஒரு சிறு குழந்தை கூட, கர்த்தரை அறியாத மக்கள் கூட இதை செய்ய முடியும். அந்த வசனம் உங்களோடு பேசும். கர்த்தர் அந்த வசனத்தின் மூலியமாக உங்கள் மனதில் உள்ள கேள்விக்கு பதில் தருவார். ஆரம்பத்தில் இப்படிதான் என் வாழ்க்கையிலும் நடந்தது. அதனால் நாம் சுலபமாக கர்த்தரை நெருங்க முடியும். இதை நாம் பழகி கொண்டே வரும்போது நமக்கு அஹ் விசுவாசம் பெருக தொடங்கும். கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்று என்று நமக்கு ஒரு வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருப்பார். அதன்படி நாம் செயல்படுவோம். அது வெற்றியாக அமையும். கர்த்தர் சொன்னதின்படியே நடக்கும். அப்படி நடக்கும்போது நமக்கு விசுவாசம் வர தொடங்கும். இப்படி பல அனுபவங்களை கொடுத்து நம்ம நமக்குள் விசுவாசத்தை கல கர்த்தரே வளர வைப்பார். அந்த விசுவாசம் பெருகும்படி செய்கிறார். நாம் இப்படி ஒவ்வொரு அனுபவமாக பெற்று பெற்று வரும்போது அதன் பின்பு எதை எடுத்தாலும் விசுவாசிக்க நம்மால் முடியும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டால் சத்தியமான வார்த்தைகளை சுலபமாக புரிந்து கொள்ளும் தன்மையும் விசுவாசிக்கும் தன்மையும் நமக்குள் வந்துவிடும். நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நாம் முதலடி வைப்பதுதான் நம்முடைய வேலை. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளவோ செய்யவோ நமக்கு எந்த தேவையும் இல்லை. விருப்பம் மட்டும் இருந்தால் போதும். கர்த்தருடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் முதலில் நம்பிக்கை. தேவ பிள்ளைகள் சொல்லுவதை நம்ப வேண்டும். அதை நாமும் வேண்டும், அதே அனுபவம் எனக்கும் வேண்டும் என்று விரும்ப வேண்டும். இந்த இரண்டு மட்டும் இருந்தால் மிக மிக சுலபமான விஷயம்தான். உடனே நாமும் அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். இதை விசுவாசிப்போம். விசுவாசத்தின் துவக்கம் கர்த்தரோடு நாம் நெருங்கும் போது வந்துவிடும். தொடர்ந்து அது வளர்ந்து விடும். அதனால் பயப்பட தேவையில்லை. மிக மிக சுலபமானதுதான் கர்த்தரோடு வாழ்கிற வாழ்க்கை வாழ்வது. கஷ்டமானது உலகத்தின்படி வாழ்வதுதான். எல்லாவற்றையும் நாமே கற்றுக்கொண்டு நாமே முயற்சி எடுத்து நாமே எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டியது இவ்வுலக காரியங்களில்தான். கர்த்தரோடு வாழும்போது நமக்கு அந்த கஷ்டமே இல்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு செயல்பட தெரிந்தாலே போதும். விசுவாசிக்க வேண்டும், கேட்டு நடக்க வேண்டும், விரும்ப வேண்டும். எந்த காரியத்தையும் கர்த்தர் சொல்வதை நாம் விரும்பினால் நமக்கும் அது கிடைக்கும். அவ்வளவுதான். மிக மிக சுலபம் கர்த்தரோடு வாழ்கிற வாழ்க்கை. கஷ்டமானது உலக வாழ்க்கைதான். அதனால் அப்படி நாம் தொடங்கும் போது, வேத வசனத்தை படித்து படித்து துவங்கும் போது, நாம் இப்படி கர்த்தரோடு நெருங்குகிறோம், நாம் விரும்புகிறோம், கர்த்தருடைய குரலை விரும்புகிறோம் என்பதை கர்த்தர் தெரிந்ததும், அவர் நமக்கு அந்த தகுதி, அந்த விருப்பம் நமக்குள் வந்ததும், நம்மோடு கனவோடு பேச ஆரம்பிப்பார். கனவுகளை தருவார். அப்பொழுது கனவில் வருகிற சம்பவங்களை நாம் புரிந்து கொள்ள பழகுவோம். ஒரு சில வருடங்கள் ஆகலாம். அதை நாம் இந்த கனவு வந்தது, அது அப்படியே நடந்தது, இதன் பொருள் இதுதான், இதன் பொருள் இதுதான் என்று நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பல கனவுகள் வரும். அது நம் வாழ்க்கையில் நிறைவேறும். சில விஷயங்களை நாம் தவறு செய்திருப்போம், சில விஷயங்கள் நன்மையாக இருக்கும். பல காரியங்கள் கனவுகளில் கர்த்தர் நமக்கு கொடுப்பது எச்சரிக்கை தர தரக்கூடியதா இருக்கும். ஒரு ஆபத்து வரப்போகிறது என்றால், ஒரு பெரிய கஷ்டம் வரப்போகிறது என்றால் எச்சரிக்கையாக ஒரு கனவை கொடுத்திருப்பார். அதை நாம் புரிந்து கொண்டு அந்த பிரச்சனையை சுலபமாக மேற்கொண்டு விடலாம். இன்னொரு காரியம், சில நேரம் அதை நாம் கவனிக்காமல் விட்டு விடுவோம். அப்பொழுது அந்த பிரச்சனை வந்து நாம் மிகவும் கஷ்டப்பட்டு முடிந்து போகும். அந்த துன்பத்திற்கு பிறகு நாம் இதை கவனித்து பார்க்கும்போது, கனவு வந்தால் உடனே எழுதி வைக்க வேண்டும். அதை எழுதி வைத்ததை நாம் படித்து பார்க்கும்போது நாம் சுலபமாக கர்த்தர் இதை சொன்னார், இது இப்படியே நடந்திருக்கிறது, இதன் பொருள் இதுதான், இதன் பொருள் இதுதான் என்று தெளிவாக புரிந்துவிடும். வாழ்க்கை சுலபமானது. தீர்க்கதரிசியாக நாம் உருவெடுத்து விடுவோம். இப்படியாக தான் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் உருவாக்குகிறார். நாம் விரும்பினால் போதும். அப்பா எனக்கு விருப்பம் உண்டு, என்னையும் ஒரு தீர்க்கதரிசியாக, தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்ற ஒரு ஊழியக்காரியாக, ஊழியக்காரனாக மாற்றும் என்று நாம் கேட்டால் கண்டிப்பாக செய்வார். இதன் வழியாக தான் தீர்க்க தரிசன அபிஷேகம் அல்லது தீர்க்க தரிசன வரம் ஒரு தீர்க்க தரிசன வரமாவது அல்லது தீர்க்கதரிசியாக இருந்தால்தான் தேவ சித்தத்தை சுலபமாக புரிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த வரம் எல்லோருக்கும் இந்த காலத்தில் எல்லோருக்கும் கர்த்தர் தருகிறார். அது நாம் செய்த பாக்கியம். இது மிகப்பெரிய கிருபையாய் இருக்கிறது. இந்த கிருபை நம்ம எல்லோருக்கும் கிடைக்கிறது. அதனால் இந்த செய்தியை பார்க்கிற அனைவரும் கர்த்தரிடத்தில் இந்த தீர்க்க தரிசன வரத்தையாவது தீர்க்க தரிசன அபிஷேகத்தையாவது எனக்கு தாரும் ஆண்டவரே என்று, எனக்காக நீர் வைத்திருக்கிற இதை தாரும் என்று ஜெபிப்போம். அதை விசுவாசிப்போம். அதை ஆசைப்படுவோம். இது எனக்கு வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக கர்த்தர் அதை தருவார். ஆரம்பத்தில் வேத வசனத்தை தியானித்து நாம் ஜெபித்து வேத வசனங்கள் மூலியமாக கர்த்தருடைய பதிலை பெற்றுக்கொள்ளலாம். தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளலாம். பின்பு கனவுகள் மூலமாக தருவார். நாம் ஜெபிக்கும் போது தரிசனங்கள் மூலமாக பேசுவார். ஊழியர்கள் நாம் கர்த்தருடைய செய்தியை கேட்கும் போது அவர்கள் மூலியமாக பேசுவார். இப்படி இப்படியாக பல விதங்களில் கர்த்தர் நம்மோடு பேசி நம்மளை வழி நடத்துவார். அவர் சித்தத்தை வெளிப்படுத்த அவர் மிகவும் ஆவலாக இருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டால் போதும். நாம் கொஞ்சம் கவனிக்காமல் இருப்பதினால் தான் நமக்கு கிடைப்பதில்லை. இதில் அவரிடத்தில் எந்த தவறும் இல்லை. நாம் தான் அதை கவனிக்காமல் ஆஹ் சற்று நமக்கு புரியாமல் நாம் இருந்து விடுகிறோம், அறியாமையில் இருந்து விடுகிறோம். எல்லா காரியத்தையும் அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்த கர்த்தர் தான் படாத பாடுபடுகிறார். நாம் தான் கவனிப்பதில்லை. அதனால் நாம் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்து விட்டால் சுலபமாக கிடைத்துவிடும். அவர்தான் கொடுக்க விரும்புகிறாரே, பிறகு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. அப்படியாக தேவ சித்தத்தை நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் ஊழியம் செய்ய வேண்டும் என்றாலும் நாம் எல்லா காரியத்திலும் சிறியதோ பெரியதோ எல்லா விஷயங்களிலும் தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுவது நல்லது. நாம் ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு மருத்துவரிடம் செல்ல வேண்டும் என்றால் கூட, கர்த்தாவே இதற்கு நான் மருத்துவரிடம் செல்லலாமா வேண்டாமா என்று கேட்கும் போது கர்த்தர் தெளிவாக நமக்கு பதில் தருவார். சில நேரம் போ என்று சொல்வார், சில நேரம் தேவையில்லை என்பார். கர்த்தரிடம் கேட்டு அவர் சித்தம் அறிந்து நாம் செயல்பட வேண்டும். மிக மிக சுலபமாக நாம் கர்த்தரோடு பேசலாம். அதுதான் முதலில் ஜெபிக்க வேண்டும், பின்பு வேத வசனத்தை எடுத்து படிக்க வேண்டும். தினமும் ஜெபிப்பதும் தினமும் வேத வாசிப்பதும் நம் வாழ்க்கையை சுலபமாக்கிவிடும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் மிக சுலபமாக நம்மால் வாழ்ந்துவிட முடியும். நம் மனதை நம்மால் சரிப்படுத்திக் கொள்ளாமல் நாம் எதை சாதித்தும் பிரயோஜனம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது வரமாக இருக்கிறது. உலக ஐஸ்வர்யங்கள் உலக காரியங்கள் பெரியதல்ல. கர்த்தரோடு வாழ்வதே சிறந்தது, சரியான வாழ்க்கை. கர்த்தரோடு இணைந்து இவ்வுலக வாழ்க்கையை வாழ்ந்தால் அது மிக சுலபமானதாகவும் மிக மிக நல்லதாகவும் வெற்றியுள்ள வாழ்க்கையாகவும் நித்திய ஜீவனை கொண்டு போய் சேர்க்கிற வாழ்க்கையாகவும் அது இருக்கும். கர்த்தரோடு இணைந்து இவ்வுலகத்தின் வாழ்க்கையை சுலபமாக வாழலாம், சுலபமாக வாழ கற்றுக்கொள்ளலாம். கர்த்தரிடமிருந்து பரலோக வாழ்வையும் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கை வாழதான், அதை சரியாக வாழ வேண்டும். தவறாக வாழ்ந்து இவ்வுலகத்திலும் நிம்மதி இல்லாமல் மன உளைச்சலோடும் வேதனையோடும் வலியோடும் சிலர் மன உளைச்சலினால் தற்கொலை செய்து கொண்டு கூட இறந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நரகாக்கினைக்கு தான் செல்ல வேண்டும். அந்த நரகம்தான். தற்கொலை பண்ணி கொண்ட யாரும் பரலோகத்திற்கு போக முடியாது. இப்படிப்பட்ட தவறான முடிவுகள் கூட எடுப்பதுண்டு. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு கர்த்தரை, கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை நேசித்து அவர் வசனங்களின்படி எல்லா காரியங்களையும் முடிவெடுக்கும் போது அது மன உளைச்சல், டென்ஷன், இந்த வார்த்தைகளுக்கு நமக்கு பொருள் தெரியாதபடிக்கு போய்விடும் நம் வாழ்க்கையில். அப்படி என்றால் என்ன என்று கேட்போம். அந்த அளவுக்கு மன அமைதி இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் வருகிற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கும் வரும். வந்தாலும் நம்மால் சுலபமாக அதை மேற்கொள்ள முடியும். இன்று ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அது வருவதற்கு முன்பே நமக்கு அதற்குரிய பதில் தெரிந்து விட்டால் சுலபம்தான். அதாவது ஒரு சிறு பையன் இருக்கிறான், ஒரு ஐந்தாவது படிக்கிற ஒரு பையன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் பரீட்சைக்கு செல்லுகிறான். அந்த கொஷின் பேப்பரும் அதில் உள்ள பதில்களும் ஏற்கனவே அவனுக்கு தெரிந்து விட்டால் அவன் போன உடனே அந்த பரீட்சை ஹாலில் கூட எடுத்த உடனே அவன் என்ன செய்வான்? அவனுக்கு தான் ஏற்கனவே கேள்வியும் தெரியும், பதிலும் தெரியும். உடனே எழுதி கொடுத்து விட்டு வந்து விடுவான். சுலபமாக போய்விடும். அதே போலதான் கேள்வித்தாள் நம் கையில் வருவதற்கு முன்பே பதில் நம் கையில் இருந்தால் எவ்வளவு சுலபமாக இருக்கும். கர்த்தர் அப்படிதான் நமக்கு செய்ய விரும்புகிறார். அவர் சித்தத்தை வெளிப்படுத்தி விடுவார். நம் எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா காரியங்களையும் சொல்லிவிடுவார். மாலையில் நடக்க போகிற காரியங்களை காலையிலேயே சொல்லிவிடுவார். அதற்கேற்ற பதிலையும் நீ இப்படி நடந்து கொண்டால் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற வழியையும் சொல்லிவிடுவார். அப்புறம் என்ன, சுலபமாக நம் வாழ்க்கை போகும். நிம்மதிதான், சமாதானம்தான், சந்தோஷம்தான். நிம்மதியும் சமாதானமும் இருக்கும். வெளியில் பார்த்தால், மற்றவர்கள் முன்பாக பார்த்தால், மற்றவர்களுக்கு நம்மை பார்த்தால் ஐயோ இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதே என்று நினைப்பார்கள். நம் இருதயத்தில் ஒன்றுமே இருக்காது. வெளியில் வந்து சுற்றி சுற்றி கொண்டு போய் கொண்டே இருக்கும். நம்மை எதுவும் பாதிக்காது. இதுதான் கர்த்தரோடு இணைந்த வாழ்க்கை, சமாதானம் உள்ள வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. அப்பா ரொம்ப நல்லவர், இயேசுப்பா மிகவும் நல்லவர், அவர் அருமையானவர். அவரோடு இணைந்து அவர் திருக்கரங்களை பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்க்கை மிக சுகமானது, சுலபமானது, சந்தோஷமானது, நிம்மதியானது. அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.